அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் சோளிங்கர் சாமி ஹெர்பல்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம சாமி மெடிக்கல் சென்டருங்கிற பேரில் நுட வைத்தியம் சம்மந்தமாக, முடக்குவாதம் சம்மந்தமாக சில மருத்துவங்கள் செய்கிறோம். நம்ம பேதி மாத்திரை தயாரிக்கிறதுக்காக நேர்வாளங்கொட்டையை மேல் ஓட்டு நீக்கி வச்சுருக்கோம். இந்த முறை வந்து ஒரு அவசர தேவைக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு கால் கிலோ அளவில். இதில் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மாத்திரை உருட்ட முடியும். இது கூட சேர்மானங்கள்லாம் வரும்போது கூடுதல் அளவு வரும். இதில் நே நேர்வளத்தில் சுத்தி செய்கிறதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நேர்வளம் நடுவில் இருக்கிற இந்த பூவுன்னு சொல்லுவாங்க, நாக்குன்னு சொல்லுவாங்க, அதை எடுக்கிறது. இது பாருங்க, இப்படி இருக்கும். நேர்வளத்தை ரெண்டாக பொளந்தோம்னாக்கா அந்த விதையோட தலைப்பகுதியில் உள்ள வகிட்டில் பொளந்தோம்னாக்கா அது ரெண்டாக பிரிஞ்சிடும். ரெண்டாக பிரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து இந்த மாதிரி நாக்கு இருக்கும். இது காட்டுமா, இது இங்கே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி தக்கையாக வரும். இதை வந்து தனியாக எடுத்துடணும். ஏன் எடுத்துடணும் அப்படின்னா, அது வந்து நச்சுத்தன்மை அதிகம், நச்சுத்தன்மை அதிகம். இந்த நேர்வாளத்தில் கார்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இதை வந்து பழமை முறையில் வந்து நூல்களில் சாணிப்பாலில் ஊற வச்சு அந்த கார்ப்பை போக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் முழுமையாக போகலை. நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக என்ன செய்கிறேன்னா, இந்த நேர்வாளத்தை உப்பு தண்ணியில் ஊற போட்டுடுறேன். ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஊற போட்டுறேன். இப்போ இந்த நீக்கியாச்சு, இது மேல் தோல் நீக்கியாச்சு, நடுவில் உள்ள நாக்கு நீட்டிய நீக்கியாச்சு. இந்த விதையை மட்டும் பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு ரெண்டு கைப்பிடி, இப்போ இது மூணில் ரெண்டு பங்கு அளவுக்கு உப்பு போட்டு உப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்றேன். ஊற வச்சுட்டு அதை வடிகட்டிட்டு மறுநாள் நல்லா ஆற போட்டுறோம். மறுநாள் காலையில் ஒரு எலுமிச்சம்பழச்சாறில் ஒரு இந்த அளவுக்கு ஒரு கால் கிலோ, இது கால் கிலோன்னா ஒரு பத்து எலுமிச்சம்பழம், ஒரு நூறு எம்எல் எலுமிச்சம்பழச்சாறு விட்டு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுறோம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அதை வடிகட்டி ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு சௌகரியப்படுற மாதிரி அதை செஞ்சுக்கலாம். நாங்கள் கொதிக்க விட்டு ஆற விட்டுட்டு இது கூட என்ன சேர்மானம் சேர்க்கணுமோ அதை சேர்த்துட்டு மாத்திரையை உருட்டி காய போட்டுறோம். வெயிலில் தான் காய போடுறோம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் செய்யலாம், எல்லாரும் சாப்பிடலாம். இதனால் குடல் கரிப்போ எரிவோ எதுவுமே வர்றதில்லை. ஆனால் சாணிப்பாலில் செய்யும்போது அந்த ரெண்டு பிரச்சனையும் சின்னவங்களுக்கு கொடுக்க முடியறதில்ல. பெரியவங்களுக்கு கொடுத்தா ஒரு சிலருக்கு வந்து புண் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த குடல் எரிப்பு, குடல் எரிவு அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வரதில்லை. பயன்படுத்திக்கோங்க. நன்றி.